சாலேமின் ராஜாவாக இருந்தவன் யார்? A. Solomon, B. மெல்கிசேதேக், C. தாவீது, D. எசேக்கியா. சரியான விடை பி. மெல்கிசேதேக். மெல்கிசேதேக் யாராயிருந்தார்? ஏ. ராஜா, பி. படைத்தலைவன், சி. புரோகிதன், டி. தேவனுடைய ஆசாரியன். சரியான விடை டி. தேவனுடைய ஆசாரியன். ஆபிரகாம் யாரை முறியடித்தான்? ஏ. ராஜாக்கள், பி. வேலையாட்கள், சி. புறஜாதிகள், டி. இஸ்ரவேலர். சரியான விடை ஏ. ராஜாக்கள். மெல்கிசேதேக் யாருக்கு எதிர்கொண்டு போனான்? ஏ. தாவீது, பி. யோசுவா, சி. ஆபிரகாம், டி. ஈசாக்கு. சரியான விடை சி. ஆபிரகாம். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது யார்? ஏ. மெல்கிசேதேக், பி. லோத்து, சி. சாராள், டி. ஈசாக்கு. சரியான விடை ஏ. மெல்கிசேதேக்.